ரஜினியோட படங்கள் என்றாலே அவருக்கென்று தனித்துவமான நடிப்பும் ஸ்டைலும் ஏகப்பட்ட பஞ்ச் டயலாகுகளும் அனைத்தும் இருக்கும். இதுவே ரசிகர்களை கவர்ந்து கோடிக்கணக்கான மக்கள் மனதில் இடம் பிடித்ததற்கான முக்கிய காரணம். ஆனால் எந்தவித ஹீரோயிசமும் காட்டாமல் யதார்த்தமான நடிப்பை மட்டுமே வச்சு ரஜினி ஒரு சில படங்களில் நடித்து வெற்றி பெற்று இருக்கார். அந்த படத்தை, அந்த தொகுப்பை இப்போ நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க, இப்போ பார்க்கலாம். இயக்குனர் மகேந்திரன் இயக்கத்தில் 1978ஆம் ஆண்டு ரஜினியோட நடிப்பில் முள்ளும் மலரும் திரைப்படம் வெளிவந்தது. இதில் சரத்பாபு, ஜெயலட்சுமி, சோபா மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் ரஜினி தன்னுடைய தங்கச்சியின் வாழ்க்கைக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் எடுக்கும் ஒவ்வொரு விஷயமும் சாதாரணமான குடும்பத்தில் இருக்கும் ஒரு அண்ணன் தங்கை எப்படி இருக்கும் அப்படின்றது மாதிரி காமிச்சிச்சு. ஒரு அண்ணனோட ஏக்கமாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அவருடைய கேரக்டர் தென்பட்டிருக்கும். ஒரு நேர்த்தியான யதார்த்தமான நடிப்பை இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தார். இயக்குனர் மகேந்திரன் இயக்கத்தில் 1984ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் கை கொடுக்கும் கை. இதில் ரஜினி, ரேவதி மற்றும் சின்னி ஜெயந்த் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் கதையானது பார்வையற்று நிற்கும் ரேவதியை திருமணம் செய்து அவருடன் சந்தோஷமாக குடும்பத்தை நடத்திட்டு வருவார். ஆனால் சில சூழ்ச்சியாளர் ரேவதி உடல் அவளில் பாதிப்பு அடைந்து விடுவாங்க. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா ரேவதியை கண்ணும் கருத்துமா பாதுகாத்து குடும்ப வாழ்க்கையை மேற்கொள்வார் rajinikanth. இந்த படம் 100 நாட்களை தாண்டி வெற்றி படமாக ஹிட் அடிச்சது. SV Ramanan இயக்கத்தில் 1983ஆம் ஆண்டு ரஜினி நடிப்பில் உருவங்கள் மாறலாம் திரைப்படம் வெளிவந்தது. இதில் சிவாஜி கணேசன், kamal, ஜெய்சங்கர், வெண்ணிறாடை மூர்த்தி மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் YG Mahendran மற்றும் சுஹாசினி நடிச்சிருந்தாங்க. அத்துடன் இதில் கடவுள்களின் வெவ்வேறு வடிவங்களில் rajinikanth அவருடைய தீவிர கடவுளான ஸ்ரீ ராகவேந்திர பக்தரா காட்சி அளிச்சிருப்பார் இந்த படத்தில். SP Muthuraman இயக்கத்தில் 1979ஆம் ஆண்டு 6லிருந்து 60 வரை திரைப்படம் வெளிவந்தது. இதில் ரஜினி, ஃபட்டாஃபட் ஜெயலட்சுமி, சோ மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட கதையானது வறுமையால் வாடும் சந்தானம் கேரக்டர்ல ரஜினி ஒரு நல்ல பொறுப்பான கணவன் மற்றும் அப்பாவா நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். கடைசியில பெற்ற பிள்ளைகள் ஒவ்வொரு திசைக்கு போன நிலையில மனவே இழந்து மனவேதனையில் தவிக்கும் யதார்த்தமான நடிப்பை வெளிக்காட்டியிருப்பாரு நம்ம rajinikanth. கே பாலச்சந்தரோட இயக்கத்துல 1982ஆம் ஆண்டு அக்னி சாட்சி திரைப்படம் வெளிவந்தது. இதுல சிவகுமார், சரிதா மற்றும் KS Jayalakshmi ஆகியோர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல விருந்தினர் தோட்டத்துல rajinikanth என்ட்ரி கொடுத்து மற்ற படங்கள்ல காட்டிய ஹீரோயிசம் எதுவும் இல்லாம ஒரு சாதாரணமான ஒரு கேரக்டரை வெளிப்படுத்தி காமிச்சிருப்பாரு நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth.
அடுத்து எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் 1900ஆம் ஆண்டு ரஜினியோட 100வது படமாக ஸ்ரீ ராகவேந்திரா படம் வெளிவந்தது. இதில் லக்ஷ்மி, விஷ்ணுவர்தன், டெல்லி கணேசன், நிழல்கள் ரவி மற்றும் பலர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட கதையானது ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தர் பிறந்தது முதல் மகாசமாதி வரையிலான வாழ்க்கையை மையமாக காட்டப்பட்டிருக்கும். இந்த வகையில் ரஜினி இதில் ஒரு சாமானியராக நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த படம் வந்து வெற்றி பெறலை, தோல்வி படமாகவே அமைஞ்சு போனது. இதை தவிர்த்து வேற ஏதாவது ரஜினி படம் சாதாரணமாக ஹீரோயிசம் இல்லாமல் காட்டாமல் நடிச்ச படம் எதுனா இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ரஜினி படம் எதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் அதையும் சொல்லுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.